நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய வீடியோவுக்கு வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க விரும்புகிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செய்வினை கோளாறுகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, இது வந்து ஒருவரை முடக்குவது. இது நமக்கு நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறது நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வியாதியுமே இருக்காது. டாக்டர்கிட்ட போனால் அவர் வந்து எல்லாம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எதுவும் இல்லைங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடுவார். ஆனால் பார்த்தா ஏதாவது ஒரு வியாதி நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று தூக்கம் இல்லாமல் போகிறது, இல்லை புண்ணு பார்த்தீங்கன்னா ஆறவே ஆறாது. அது நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணாலும் ஆறாது, அந்த மாதிரி இருக்கிறது. அப்புறம் தொழில் முடங்கி போகிறது, நல்லா ஓடிட்டு இருந்தது திடீர்னு பார்த்தீங்கன்னா முடங்கி போயிடுது. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கெடுபலன்கள் வந்து ஒரு சிலர் வந்து உங்களுடைய நேரங்காலம் சரியில்லை அப்படின்னாக்கா செஞ்சு வைப்பாங்க. அதை வந்து நிவர்த்தி பண்ணிக்கலாம். அதுக்குன்னு ஒரு சில பூஜைகள் இருக்குது. விருப்பம் உள்ளவர்கள் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு வந்து அதுலேருந்து விடுபட்டு நீங்கள் பழைய நிலைமைக்கு வரலாம். அது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.